ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். 108ஆம் சங்கீதம் 12வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மனிதர்கள் பொதுவாகவே பலவீனமானவர்கள். எதிர்பாராத நேரத்தில் பலவிதமான ஆபத்துக்களும் பிரச்சனைகளும் நெருக்கங்களும் வியாதிகளும் வறுமையும் தங்களுடைய வாழ்க்கையில வருகிறதான பொழுது மற்றுள்ளவர்களின் உதவியை நாடி தேடுகிறார்கள். சிலர் உதவி செய்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தாலும் அவைகளை மறந்து போய்விடுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறதான பொழுது, யோசேப்பு சிறைசாலையில் இருக்கிறதான பொழுது பார்வோனுடைய பானபாத்திரக்காரன் நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி அவன் வாக்கு கொடுத்தான். பார்வோனிடத்தில் உன் காரியத்தை அறிவித்து உன்னை விடுதலை வாங்கி தருகிறேன் என்று அவன் வாக்கு கொடுத்தான். ஆனால் அவன் மறந்து போய்விட்டான். மனிதர்களின் உதவி சில நேரத்திலே விருதாவாய் போய்விடுகிறது. அவர்கள் உங்களை கைவிட்டு விடுவார்கள். ஆனால் தேவன் ஒருவர் மாத்திரம்தான் உண்மையுள்ளவராய் காணப்படுகிறார். அவர் வாக்கு மாறாதவர். இக்கட்டு நேரத்தில் அவர் ஒருவர் மாத்திரம் உங்களுக்கு உதவி செய்கிறவராய் காணப்படுகிறார். யாக்கோபை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறதான பொழுது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி தன் வாக்கை அவர் நிறைவேற்றினவராய் காணப்பட்டார். பெலிஸ்திய ஜனங்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வந்து அவர்களை முறியடித்த நேரத்திலே ஜனங்கள் கலக்கமடைந்து என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தார்கள். அவர்களுக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லை. பெலிஸ்தர்கள் நிமித்தம் அவர்கள் மிகவும் நெருக்கப்பட்டார்கள். அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் எல்லாரும் முழு இருதயத்தோடு கூட கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொன்ன நேரத்திலே இஸ்ரவேல் புத்திரர் யாவரும் தங்கள் நடுவில் இருந்த பாகால்களையும் அஸ்தரோத்தையும் விலக்கிவிட்டு கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரம் ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள். அந்நேரத்திலே பெலிஸ்தர்கள் மறுபடியும் இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் செய்ய புறப்பட்டு வந்த பொழுது சாமுவேல் கர்த்தரை நோக்கி அவர் விண்ணப்பம் பண்ணினார். அப்பொழுது மகா பெரிய இடிமுழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளிலே கர்த்தர் முழங்க பண்ணினார். அப்பொழுது அவர்கள் கலங்கடிக்கப்பட்டவர்களாய் இஸ்ரவேலுக்கு முன்பாக விழுந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டபடினால் சாமுவேல் ஒரு பெரிய கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, எம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டார். எப்படியே கர்த்தர் இஸ்ரவேலுக்கு உண்டான எல்லா இடுக்கத்தையும் மாற்றி அவர்களை விடுவித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாட்களிலே உங்களுக்கு விரோதமான உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் நீங்கள் தேவனை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் ஒருவர் மாத்திரம்தான் உங்களுக்கு உதவி செய்ய அவரால் மாத்திரம்தான் முடியும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன் என்பது கர்த்தருடைய வார்த்தையா இருக்கிறபடியினால் அந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். அந்த வார்த்தையை முருக பற்றி கொண்டு நீங்கள் வாழுங்கள். தன்னை நோக்கி கூப்பிடுகிற யாவரையும் விடுவிக்கிறவரை தான் நாம் ஒவ்வொரு நாட்களும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய முகத்தை நீங்கள் நோக்கி பாருங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் வேண்டுதலாலும் தேவனுக்கு நீங்கள் தெரியப்படுத்துகிறதான பொழுது, அப்பொழுது கர்த்தர் உங்களுடைய எல்லா விதமான இக்கட்டுகளை முற்றிலுமாக மாற்றி உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை கொடுத்து உங்களை விடுவித்து பாதுகாக்கிற கர்த்தர் ஒவ்வொரு நாட்களும் உங்களோடு கொண்டு வழி நடத்துவார். அவரை விசுவாசியுங்கள். அவருடைய வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கையில அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக அவருடைய திருப்பாதத்தில் நீங்கள் அர்ப்பணித்து நீங்கள் கடந்து செல்கிறதான பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து உங்களுக்கு உதவி செய்கிற கர்த்தராய், இக்கட்டு நேரத்தில் உங்களை விடுவிக்கிற கர்த்தராய், இக்கட்டு நேரத்தில் ஒவ்வொரு நாட்களும் உங்களை தாங்குகிற கர்த்தராய் அவர் உங்களோடு கூட வருவார். அவருடைய திருப்பாதத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய திருமுகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். மனுஷனுடைய உதவி விருதா என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. நாட்களை நாங்கள் உம்மை மட்டும் நாங்கள் நம்பி வாழ்கிறோம். நீர் ஒருவரால் மாத்திரம் ஆண்டவரே எங்களை விடுவிக்க கூடும். நீர் ஒருவர் மாத்திரம் எங்களுக்கு உதவி செய்கிற தகப்பனாக எங்கள் வாழ்க்கையில இருக்கிற, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. பலவிதமான இக்கட்டுகளை, சோதனைகளை, பிரச்சனைகளை, துன்பத்தோடு கவலையோடும் கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் நீர் விடுவிக்கிறவராய், நீர் பாதுகாக்கிறவராய், நீர் தேற்றுகிறவராய், நீர் கூடவே இருக்கிறபடி நான் உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. எல்லாரும் நீ விடுவித்து நீர் பாதுகாத்துக் கொள்ளும். இக்கட்டு நேரத்தில் உதவி செய்கிற சகாயராய் எபினேசராக என் தேவநீர் கூடவே வந்து வழி நடத்துகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.